வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் மலரும் சேனலில் வந்து ஒரு WOOD CHIPPER மிஷினை பற்றி பார்க்குறேங்க. இந்த மிஷின் எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோங்க. மீண்டும் மலரும் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் மலரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் மலரும் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த WOOD CHIPPER machine பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் பயன்படுத்துறது, எப்படி உபயோகப்படுத்துறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும் விஷயங்களெல்லாம் நம்ம முழுமையாக வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வாங்க இப்போ இந்த WOOD CHIPPER machine பற்றின வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு WOOD CHIPPER பற்றி பார்க்க போகிறோங்க. அதனுடைய முழு விவரத்தை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த WOOD CHIPPER பார்த்திங்கன்னா வந்து என்னென்ன பயன்பாட்டுக்கு பயன்படுத்த முடியும், அது எப்படி உபயோகப்படுத்தலாம், அது எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நம்ம வீடியோ விவரமாக பார்த்துடலாங்க. இந்த மிஷினுடைய பெயர்னு பார்க்கும்போது WOOD சிப்பருங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மிஷினுடைய இன்ஜின் HP power அப்படின்னு பார்க்கும்போது 16 HPங்க, பெட்ரோலுங்க, 4 ஸ்ட்ரோக் இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்ஜின் பிராண்ட் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு BMW race bike இன்ஜினில் வர்ற மேனுஃபேக்சர் இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஹை ஸ்பீடில் இயங்கக்கூடிய இன்ஜின் பவர் கொண்ட வண்டிங்க. இந்த இன்ஜினுடைய ரேட்டட் RPM power அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 3600 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய இன்ஜினுங்க. உங்களுக்கு வந்து இன்ஜினுடைய CC capacity அப்படின்னு பார்க்கும்போது 459 CC கெப்பாசிட்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆயில் லெவல் பண்ணுறது இந்த இன்ஜினில் ஒரு சிறப்பு அம்சமாக இருக்குதுங்க. லெவல் சென்சார் மெத்தடில் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆயில் வந்து என்ன லெவலில் இருக்குதுங்கிறீங்க, உங்களுக்கு சென்சார் லெவலில் இருக்கிறனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆயில் கேஜை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியது இல்லைங்க. அந்த சிறப்பு அம்சம் கொண்ட இன்ஜினுங்க. ஆயில் ஃபில்டர் லைனில் இருக்கக்கூடிய இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிப்பரனுடைய பிளேடு அப்படின்னு பார்க்கும்போது 3 பிளேடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து 3 பிளேடை வந்து 2 இதாக பிரிவாக பிரிச்சுக்காங்க. 2 பிளேடு ஒரு பிளேடுன்னு. ஒரு பிளேடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டாக வந்து செட் ஆகிருக்குங்க இன்ஜினில். இன்னொரு 2 பிளேடு பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் டைப்பில் இருக்கக்கூடிய டபுள் சைடு ஷார்ப்னஸில் இருக்கக்கூடிய பிளேடுங்க. 2 பிளேடு வந்து சுற்றிட்டு இருக்கிற முறையில் இயங்குங்க. ஒரு பிளேடு வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும். சுற்றுற டைப்பில் இருக்கிற பிளேடுனுடைய பார்த்தீங்கன்னா 2 எட்ஜுமே வந்து ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளேடை வந்து கழட்டி மாட்டும் பொழுதெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து கையாள வேண்டி இருக்குங்க. 2 சைடுமே ஷார்ப்பாக இருக்கிறனால. இந்த மிஷினுடைய மொத்த எடை அப்படின்னு பார்க்கும்போது 140 கிலோ எடை கொண்ட மிஷினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது கார் இந்த மாதிரி இதுலேயே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போக ரொம்பவுமே வசதியாக இருக்குங்க. அந்த டோருகளெல்லாம் வந்து கழட்டிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து கேரி பண்ணிட்டு போகிற வசதி கொண்ட இந்த WOOD CHIPPER மிஷினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த WOOD சிப்பரில் வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து இயங்கணும், இயக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஸ்டாப்பர் சுவிட்ச் இருக்குதுங்க. ஏதாவது உங்களுக்கு மிஷினில் ஏதாவது ஃபால்ட்டுன்னா எமர்ஜென்சி ஸ்டாப்பர் சுவிட்ச் அமுத்துனீங்கன்னா வந்து மிஷின் தன்னைப்போல் ஆஃப் ஆயிருங்க. டபுள் சைடு பேரிங்கில் இருக்கக்கூடிய இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் we belt டிரைவுங்க. Double side we belt டிரைவில் இருக்கக்கூடிய இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டயர் வந்து 5க்கு 9ங்க, சாலிட் டயருங்க. உங்களுக்கு பஞ்சர் இந்த மாதிரிலாம் ஆகாதுங்க. சாலிட் டயரில் இருக்கக்கூடியதுங்க. டபுள் லேயர் ஏர் ஃபில்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் வந்து டபுள் லேயரில் இருக்கக்கூடிய இன்ஜினுங்க. இந்த உட்சிப்பர்னுடைய ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே வந்து நம்ம விவரமாக பார்த்துட்டுங்க. இப்போ இது எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்றத இப்போ அடுத்ததாக பார்த்துடலாங்க. இந்த உட்சிப்பர் மிஷினை வந்து எப்படி எப்படியெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து டைமிங்கில் சேஞ்ச் பண்ணணுங்க. அப்படி பண்ணாமல் விட்டிங்கன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் வந்து மாற்றாம விடுறதுனால இன்ஜினுடைய லைஃப் வந்து கம்மியாயிருங்க, மைலேஜ் ட்ராப் ஆயிருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னா மெயின்டெனன்ஸ் பண்ணாம விட்டால் என்ன பிரச்சனைங்கிறது ரெண்டையுமே நான் தெளிவாக சொல்லிடுறேங்க. ஏர் ஃபில்ட்ரு அதே மாதிரி க்ளீனிங்க. ஏர் ஃபில்ட்ரு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மைலேஜுக்கு ஒரு, அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஓட்டத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணிடணுங்க. அப்படி பண்ணாமல் விட்டிங்கன்னா மைலேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ராப் ஆயிருங்க. க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்ட்ரு வந்து மாற்றுற மாதிரி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பேரிங்க்கு க்ரீஸ் அப்ளை பண்ணுறதுங்க. 10 மணி நேரம் ஓட்டி முடிச்சிருந்தீங்கன்னா பேரிங்க்கு வந்து கம்பல்சரியாக வந்து நீங்கள் க்ரீஸ் வந்து அப்ளை பண்ணணுங்க. அப்படி அப்ளை பண்ணாமல் விட்டிங்கன்னா பேரிங் வந்து தேய்மானமாகி பேரிங் டேமேஜ் ஆயிருங்க. பேரிங் டேமேஜ் ஆச்சுன்னா மறுபடியும் நீங்கள் பேரிங் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து 1 மந்த் வந்து யூசேஜே பண்ணாமல் விட்டுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் ஃபுல்லுமே வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி வச்சிடணுங்க. கார்பரேட்டரில் வந்து எதுவுமே பெட்ரோல் வந்து இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னா பெட்ரோல் வந்து அதனுடைய தன்மை மாறி உள்ளே இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிற மாதிரி ஆயிருங்க. அவங்க பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து நீங்கள் ரன் பண்ணும்போது ஸ்டார்டிங் ட்ரபிள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நிறைய நிகழக்கூடுங்க. அதனால் பார்த்திங்கன்னா கம்பல்சரியாக நீங்கள் வந்து நம்ம இன்னும் 10 நாளைக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி லாங் டைம் யூஸ் பண்ண மாதிரி இருந்ததுன்னா கார்பரேட்டர் கம்பல்சரியாக ட்ரை பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராதுங்க. oil filter cleaning பண்ணி வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆயில் சர்வீஸுக்குமே க்ளீனிங் பண்ணி போட்டுருணுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நாளைக்கு ஒருக்கா ஆயில் ஃபில்ட்ரு சேஞ்ச் பண்ணிடுறது ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த மிஷினை வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படின்றத நம்ம அடுத்தது பார்த்துடலாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தென்னை மரம், காய்ந்த மட்டை, பச்சை மட்டை, உரித்த தேங்காய் மட்டை, பாலை, ஓலை இந்த மாதிரி அனைத்து விஷயங்களையும் பார்த்திங்கன்னா பொடியாக வந்து உங்களுக்கு வந்து இந்த இயந்திரத்தை கொண்டு பொடியாக்கிட முடியுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழை மரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடையில கட்டை இருக்குங்க. அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வெளியே எடுத்து வர்றது இந்த மாதிரி சிரமங்களுக்கு இடையே நீங்கள் இருப்பீங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த மரங்களுக்கு இடையே இந்த மிஷினை கொண்டு போய் வச்சுங்க. மரங்களை எடுத்து நீங்கள் உள்ளே அந்த மிஷினில் வச்சு வெட்டும் போது வெளியில் வந்து உங்களுக்கு ரொம்ப சின்ன சின்ன சிறு சிறு துண்டுகளாக வந்து துகள்களாக வந்து உளுந்துருங்க. அதனால் பார்த்திங்கன்னா மரத்துங்களுக்கு உரமாக பயன்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா மரக்கிளை, காஞ்ச மரம் இந்த மாதிரி வந்து மரக்கிளைகளையும் உள்ளே விட்டிங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பவுடராக வெளியே முக்கிடுங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா mulberry குச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இயந்திரத்தை கொண்டு வெட்ட முடியுங்க. மரம் சார்ந்த கழிவுகள் அனைத்தையுமே வந்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி உரமாக பயன்படுத்துறதுக்கு இந்த மிஷின் வந்து ரொம்பவுமே உதவிகரமாக இருக்குங்க. தென்னை மட்டை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பனை மட்டை, இந்த மாதிரி வந்து விவசாய கழிவுகளை வந்து மரம் சார்ந்த கழிவுகளை வந்து நீங்கள் இந்த இயந்திரத்தை கொண்டு நறுக்கி உரமாக நீங்கள் எளிதில் வந்து பயன்படுத்தக்கூடிய பயன்பாட்டுக்கு இந்த WOOD CHIPPER மிஷினை வந்து பயன்படுத்த முடியுங்க. இந்த மெயினாக பயன்படுத்துறனுடைய விஷயத்தை வந்து இப்போ நான் சொல்கிறேங்க. இந்த WOOD CHIPPERஐ பயன்படுத்துறதுனால தென்னை மரங்களுக்கிடையே தென்னை மரத்து கழிவுகளை வந்து நீங்கள் இந்த WOOD CHIPPER கொண்டு வெட்டி நுணுக்கி தூளாக்கும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி பாய்ச்சுற அந்த தண்ணி வந்து அந்த துகள்கள் மரத்துகள்கள் வெட்டிப்பட்ட துகள்கள் வந்து அதை இழுத்துக்கிட்டதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து காற்றுல ஈரத்தை வந்து பரவறதை வந்து தடுக்க முடியுங்க. இதனால் பார்த்திங்கன்னா ஈரப்பதம் மரத்துக்கு நல்லா கட்டுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்ந்து WOOD CHIPPER கொண்டு இந்த மரக்கழிவுகளை நீங்கள் மரத்துக்கு இடைவெளியில் வந்து நீங்கள் வெட்டி போட்டுகிட்டே இருக்கும் பொழுது, அதாவது இயற்கையாகவே பார்த்திங்கன்னா மண்புழு வந்து அதிகமாக வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மண்புழு அதிகமாக உற்பத்தி ஆகிட்டாவே உரம் அப்படிங்கிற விஷயத்தையே நீங்கள் முற்றிலும் மறந்துடலாங்க. மண்புழு உரமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக மகசூலை தரக்கூடிய அளவுக்கு பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக அமைஞ்சிருங்க. அதனால் பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் வந்து ரசாயன உரம் இல்லாத இயற்கையான மரங்களுக்கு தேவையான உரங்களை நீங்கள் கொடுக்க முடியுங்கிறத வந்து மெயினான விஷயங்க இதில். அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கருவி வந்து எங்கே கிடைக்குது அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்திவேலூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா தான் இந்த இது இருக்குங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தினுடைய பெயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபார்மோடெக் அப்படிங்கிறதா பெயருங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஃபார்மோடெக். இவங்ககிட்ட விவசாய கருவிகள் எண்ணற்ற விவசாய கருவிகள் வச்சுருக்கிறாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா சர்வீஸும் சரிங்க, ஸ்பேர்ஸும் சரிங்க, ரொம்பவுமே வந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து எந்த மிஷின் எடுத்தாலும் நீங்கள் இந்தியா ஃபுல்லு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லுமேங்க இந்த மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணி விட்ருவாங்க. டெலிவரிக்கு பார்த்திங்கன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்து டெலிவரிக்கு வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எந்த டீட்டெயில்னாலும் நீங்கள் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசலாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்பேர்ஸு எல்லாமே வந்து சர்வீஸு நீட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. விவசாய கருவிகள் அடுத்தடுத்து புதுசு புதுசாக என்ன அப்டேட் வந்தாலும் இந்தியா ஃபுல்லு என்ன அப்டேட் இருந்தாலும் இவங்ககிட்ட அந்த அப்டேட்டில் ரெகுலராகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. கருவி பார்த்திங்கன்னா எங்கே கிடைக்குது அப்படின்றது ஷோரூம் நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஈபி நகர் அப்படின்ற இடத்துல தான் வந்து இருக்குதுங்க. ஈபி நகர் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்து ஃபார்மோடெக் அப்படிங்கிறதா இவங்களுடைய கம்பெனி பெயருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரில் போய் நீங்கள் வந்து இந்த மிஷினரிஸ் பார்த்துட்டு எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. டெமோ வேணாலும் பண்ணி கொடுப்பாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவிலேயே வந்து இப்போ நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய ஏரியாவில் வந்து மிஷின் வந்து நான் ஏதாவது கொடுத்துருக்கீங்கன்னா அந்த ஃபார்மருடைய நம்பரும் கூட உங்களுக்கு கொடுத்து உதவுவாங்க. நீங்கள் அவங்களுடைய மிஷினை போய் நேரில் பார்த்துட்டு டெமோ பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து புது மிஷின் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான உதவினாலும் ஃபார்மோடெக்கு அணுகுங்க. ஃபார்மோடெக் அனைத்து உதவிகளையும் சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. விவசாயம் சார்ந்த எண்ணற்ற கருவிகளை இவ கொண்டு இவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சர்வீஸு ஸ்பேர்ஸு பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணிகிட்ருக்குறாங்க.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மரங்களுக்கு இடையே வந்து மரத்துகள்களை வந்து நீங்கள் தென்னை மர தோப்பு மட்டும் இல்லைங்க, பாக்கு மரம், வாழை மரம், இந்த மாதிரி அனைத்து விதமான தோப்பு மரங்களுக்கு இடையே மரக்கழிவுகளை வந்து இந்த உட்சிப்பரை கொண்டு நீங்கள் நுணுக்கி வந்து மண்ணில் வந்து போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நுண்ணுயிர்கள் வளர்ச்சி வந்து விதம் அதிகமாகுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா புல்லு வந்து முளைக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மேலே நீங்கள் வந்து மரக்கழிவுகளை வெட்டி வெட்டி நீங்கள் போட்டிருக்கும்போது பார்த்திங்கன்னா புல்லு வந்து முளைக்கிற தன்மையும் வந்து குறைஞ்சிருங்க. அதனால் பார்த்திங்கன்னா களைக்கொல்லி அப்படிங்கிறதே வந்து முற்றிலும் மறந்துடலாங்க. புல்கள் முளைக்குங்கிற கவலையிலிருந்து நீங்கள் விடுபட்டுறலாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து வாரண்டி அப்படிங்கிறது வந்து மேனுஃபேக்சரிங் வாரண்டி தான் 1 இயர் தர்றாங்க மிஷினுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உட்சிப்பர்னால எண்ணற்ற பயன்களை வந்து பெற முடியுதுங்க. அனைத்து விதமான தோப்பு மரங்களுக்கிடையே வந்து இந்த உட்சிப்பர் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வெயிட்டும் கம்மிங்க. ரெண்டாவது வந்து இடைவெளி ரொம்ப கம்மியான இடத்துலையும் இந்த மிஷினை கொண்டு மரங்களை தூளாக்குற பணிகளை வந்து செய்து முடிக்க முடியுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக வந்து பார்த்திங்கன்னா மரங்களுக்கிடையே இருக்கக்கூடிய மரக்கழிவுகளை வந்து இந்த உட்சிப்பரை கொண்டு நுணுக்கி நீங்கள் மண்ணுக்கு வந்து உரமாக பண்ண முடியுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கருவி இல்லாதவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தென்னை மரத்துக்கு இடையில வந்து மட்டையை தீ வைக்கிற பணி இந்த மாதிரிலாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா தென்னை மட்டை கருகிறது, பக்கத்தில் இருக்கிற வேறு பயிருக்கு வந்து தீ வாட்டிடுறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்துருங்க. அதனால் பார்த்திங்கன்னா மண்ணுக்கு மேலே இருக்கிற நுண்ணுயிர் எல்லாமே சாவறதுக்கு வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த உட்சிப்பர் கொண்டு பயன்படுத்தி மர கழிவுகளை வந்து நீங்கள் தூளாக்கி மண்ணுங்களுக்கு வந்து உரமாக நீங்கள் மாற்றுறதுக்கு உதவுறனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா நுண்ணுயிர்கள் வந்து சாவாதுங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணற்ற பயன்கள் வந்து இந்த உட்சிப்பர்னால கிடைக்குதுங்க. ரொம்பவுமே விலையும் குறைவான விலையில் எண்ணற்ற பயன்களை ஆள்கூலி மீது பண்ணக்கூடிய அனைத்து விதமான பயன்களுமே இந்த உட்சிப்பரில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த உட்சிப்பர் வாங்கி அனைத்து பயன்களையும் பெற்றுலாங்க. தேவை வருவர்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் முன் புக்கிங் வேணாலும் பண்ணிக்கலாங்க. டோர் டெலிவரியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடத்துக்கு தூரத்துக்கு தகுந்த மாதிரி டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த உட்சிப்பரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதனுடைய விலை நிலவரங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பருக்கு கூப்பிட்டு தகவல் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மிஷின் எப்படி வேணும்னு சொல்லி நீங்கள் பேசும்பொழுது பார்த்திங்கன்னா உங்களோட மிஷினுடைய அன்னைய விலை நிலவரத்தை தெளிவாக சொல்லியிருப்பாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுப்பாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் இந்த மிஷினுக்கு தேவையான சின்ன சின்ன ஸ்பேர்ஸு, ஏதாவது பிளேடு இந்த மாதிரி ஏதாவது கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டோர் ஸ்டெப்புக்கு கொரியர் வசதியும் பண்ணுறதுக்கு இவங்க ரெடியாக இருக்காங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த உட்சிப்பர் மிஷினை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இதில் நிறைய பயன்கள் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஆளுகளை வச்சுட்டு இன்றைக்கி இருக்கிற காலத்தில் ஆளுகளை வச்சு சிரமப்படுறதுக்கு இந்த மிஷினை வச்சு எளிமையாக விவசாய கழிவுகளை உரமாகவும் மாற்றிக்கிறதுக்கு இந்த மிஷினை வந்து பயன்படுத்த முடியுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நீங்கள் விரைவாக இந்த மிஷினை வாங்கி உங்கள் விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாங்க. நன்றி நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் மலரும்.